அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது பாலஸ்தீன மீட்பு போர் நூற்றி ஒம்ப நாற்பத்தி ஒன்றாவது நாளை அடைந்திருக்கிறது. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஏனென்று சொன்னால், இந்த நூற்றி நாற்பத்தி ஒரு நாட்களும் இந்த யுத்தத்தை தாக்கு பிடிப்பவர்கள் சமாதானத்தை நாடுகிறார்கள், நாட வேண்டும். ஆக நேற்று மிகவும் நம்மை எல்லாம் நெருடுகின்ற ஒரு செய்தியை நாசர் ஹாஸ்பிட்டல் வெளியிட்டது. நான் சொன்னேன், நாசர் ஹாஸ்பிட்டலை, அதாவது நாசர் மருத்துவமனையை கான்யூனிஸில் இயங்குகின்ற மிக முக்கியமான மருத்துவமனை, அதை நீ ஒரு வாரமாக குண்டு போட்டு அங்குள்ள மருத்துவர்களையும் தாதி பெண்களையும் கைது செய்து கபலீகரப்படுத்தினார்கள். எப்படியோ அந்த மருத்துவமனை இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் நேற்று நம்மை நெஞ்சை தொட்ட செய்தி என்னவென்று சொன்னால், செல்போனில் எரியக்கூடிய அந்த பேட்டரியின் விளக்கில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க டாக்டர்ஸ். இந்த மருத்துவர்களுடைய டெடிகேஷன் என்று சொல்லக்கூடிய அர்ப்பணிப்பு நம்ம எல்லாம் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இப்போவும் குண்டு போடுவதற்கு நாசர் ஆஸ்பத்திரியினுடைய வளாகத்தை இந்த காட்டுமிராண்டி இஸ்ரேலியர்கள் தேர் தேர்ந்தெடுக்கிறார்கள். இருந்தாலும் முடிந்த அளவுக்கு தங்களுடைய திறமையை பயன்படுத்தி எங்களுக்கு டார்ச் லைட்டே போதும், எங்களுடைய செல்லை விளக்குகளே போதும் என்ற அளவுக்கு அந்த மருத்துவமனையில் அவர்கள் இயங்குகிறார்கள் என்று சொன்னால், இவர்களுடைய அர்ப்பணிப்பைக்கு இறைவன் மட்டும்தான் கூலி கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு அங்கே நடக்கிறது. அதன் பிறகு யுத்த களத்துக்கு வந்தால், நாசர் ஆஸ்பத்திரியை கைப்பற்றினது, அல்லமல் ஆஸ்பத்திரியை கச இது பண்ணது, இந்தோனேஷியன் ஹாஸ்பிட்டலை இது பண் க கையகப்படுத்துறது, அல்ஜீரியா ஹாஸ்பிட்டலை கையகப்படுத்தினாரு. இதெல்லாம் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்பொழுது அந்த மருத்துவமனைகள் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது. மின்சாரத்தை தடை செய்து இருப்பதால் அவர்கள் மாற்று வழிகளை கண்டுபிடித்துக் கொள்கிறார்கள். அங்கே ஆப்ரேஷன் நடக்கிற அளவுக்கு, அங்கே அறுவை சிகிச்சை நடக்கிற அளவுக்கு அங்கே எல்லா வசதிகளையும் அவர்கள் ஏற்படுத்த முடிகிறது. எல்லா வசதிகளும் என்று சொன்னால் இருக்கிற வசதியில் அவர்கள் செயல்பட முடிகிறது என்று காட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு நேற்று மட்டும் ஒரு இரநூறு பேரை இந்த கான்யூனிஸ், ரஃபா, அல் ஜெய்தோன் பகுதிகளில் அழித்திருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை. இஸ்ரேலிய இராணுவத்தினர் தாராளமாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் ஏற்கனவே உங்களிடத்தில் அடிக்கடி சுட்டி காட்டுகிற த ரிச்மேன் யூனிவர்சிட்டியினுடைய இன்ஸ்டிடியூட் ஆஃப் கவுண்டர் டெரரிசம் அந்த அறிக்கையை எழுதினதில் ஒருவர் எஸ்தக் பிரிக், அவரை பற்றி நேற்றும் குறிப்பிட்டேன். அவர் இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய அழிப்பு இஸ்ரேல் சொல்வதை விட பல மடங்கு அதாவது ஒன்று ரெண்டு மடங்கல்ல பல மடங்கு என்று சொல்லுகிறார். காரணத்தை குறிப்பிட்டு காட்டுகிறார். என்னவென்று சொன்னால், most of the Israeli tanks does not work. இவன் மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது எங்கள்கிட்ட மெர்காவா டேங்க்ஸ் இருக்குன்னு கிளம்புனானே, அவர் சொல்கிறாரு அந்த டேங்கெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் நகர்ந்த உடனே நின்னுருது, அதை ரிப்பேர் பண்ணுறக்கூடிய மெக்கானிக்ஸ் யாரும் அவங்கள்ட்ட இல்லை, இது ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. எங்கே அவர் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை தயார் செய்து ஹிஸ்புல்லாவினால் நீங்கள் அழிஞ்சு போவீங்க, அதனால் ஹிஸ்புல்லா கூட நீங்கள் பொலிட்டிக்கல் நெகோசியேஷன் என்று சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தைகள் வழியாகத்தான் அணுக வேண்டும் என்று சொன்னவர். இப்போ உங்கள் டேங்கெல்லாம் அவருக்கும் வேலை செய்கிறதில்ல. இப்போ நம்ம இவ்வளோ நாளும் இரநூறு முந்நூறுன்னு சொன்னோம்ல, ஹண்ட்ரட்ஸ்ன்னு சொல்லி இஸ்ரேலிய மீடியாக்களே சொன்னது. அது காரணம் இதுதான். ஒவ்வொன்றா அவர் பட்டியலிடுவார். ஒன்று, உங்கள் டேங்க்ஸ் வேலை செய்கிற அதே போய் சிக்கிடுது. அதுக்கப்புறம் என்ன சேர் போட்டுட்டு இருந்துட்டு அடிக்கானா லாவகமாக உட்காந்துட்டு டொப்பு டொப்புங்கிறான், நீ கீழே விழுந்துட்டே கிடக்க. அடுத்தது ரிப்பேர் பண்ண ஆள் இல்லை. அடுத்தால உன் ஆர்மிக்கு நீ அனுப்பியிருக்கக்கூடிய ஆர்மிக்கு அதை படை வீரர்களுக்கு அஞ்சு வருஷமாக ட்ரைனிங்கே இல்லை, அவன் யுத்த களத்தோடு சம்மந்தப்பட்டதே இல்லை. திடீர்னு கூப்பிட்டு போய் சண்டைக்கு போன்னு சொன்னால் அவன் அங்கே போய் என்ன செய்கிறான், திணறான். சாவுறதை தவிர அவனுக்கு இன்னொரு வழி இல்லை. ஏன்னா அவன் எதிர்நோக்கிற எதிரி பயங்கரமான பல ஆண்டுகள் பயிற்சி எடுத்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது நம்ம வந்து இப்போ காசா பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு உணவு இல்லைன்னு வருத்தப்படுறோம். இவர் எஸ்தக் பிரிக் எதுக்கு வருத்தப்படுறாருன்னா, அங்கே உள்ள இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கு சாப்பாடு இல்லையா, லாஜிஸ்டிக் சப்போர்ட், அதாவது ஆயுதங்கள் அவங்க போட்டுட்டு ஓடுறாங்க, திரும்ப ஒரு ஆயுதத்தை கொடுக்கலான்னா உனக்கிட்ட அந்த சப்போர்ட்டும் இல்லை, லாஜிஸ்டிக் சப்போர்ட்டும் இல்லை, எக்யூப்மெண்ட்களும் இல்லை, உணவும் இல்லை. எப்படிடா சண்டை போடுவான்? அதனால தான் சாவுறாங்கிறார், அதனால தான் பின்னோக்கி ஓடுறான், அதனால தான் நீ அடிக்கடி விட்ரா பண்ண வேண்டியது வருது. அடுத்தது இது இவ்வளவுத்துக்கும் காரணம் என்னன்னா, ஆர்மியினுடைய ப்ரொடக்ஷன் அவ்வளோத்தையும் தனியாருக்கு கொடுத்துட்டான். இப்போ உலகத்தில் இது ஒரு பெரிய ட்ரேடு. கவர்மெண்ட் ஃபண்ட் அலாட் பண்ணுறது, அதை வந்து ப்ரைவேட்டுக்கு கொடுக்கறது, ஒரு எமௌண்ட்டை அந்த கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க வாங்கிக்கிட்டது. இந்த டிஸ்லாயல்ட்டி கேஸு, அதாவது தேச துரோக வழக்கு யாருக்கு மேலே? இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர், இப்போ அவரை வந்து கிரைம் மினிஸ்டர்னு கூப்பிடுறாங்க, குற்றவாளி பிரைம் மினிஸ்டர்னு நம்ம சொல்லலை. இஸ்ரேலில் நேற்று இது வச்சுருக்காங்க, பேனர் வச்சுருக்காங்க. அந்த கிரைம் மினிஸ்டரு என்ன செய்கிறான், தனியாருக்கு தாரை வார்த்தை தந்து அவன் ஒரு கொள்ளை அடிச்சுக்கிட்டான். அதனால் அதுக்கு மேலே அவன் மேலே ஒரு கேஸ் இருக்குது, இன்னொரு கேஸில் அவனுக்கு தண்டனையும் இருக்குது. அப்போ நீ ப்ரைவேட்டைஸ் பண்ணி அந்த ஆர்மிக்கு இது இல்லை. நீங்கள் உலகத்தில் ஒரு ட்ரெண்டு இது இப்போ பயங்கரமாக இருக்குது. அதுதான் ஆப்கானிஸ்தானில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போதும் ஈராக்கில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போதும் வந்து அமெரிக்காவில் ஒரு செனட்டர் பேசினான். எல்லா செனட்டில் இருக்கவனும் ஆர்ம்ஸ் இண்டஸ்ட்ரியில், அதாவது ஆயுதங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஆலைகளில் பணத்தை போட்டிருக்கியோ, அதை அரசாங்கம் வாங்கி சண்டை போடுது. சண்டை போடுறதுல வரக்கூடிய நஷ்டங்கள்லாம் யாருக்கு? அரசாங்கத்துக்கு. அந்த ஆயுதங்கள் அழிய அழிய அதிக உற்பத்தி, அதனால் லாபம் யாருக்கு? செனட்டர்ஸுக்கு, அதாவது மேலவை உறுப்பினர்களுக்கு. அதை அழகாக சொன்னான், you have privatised all profits, எல்லா லாபங்களையும் தனியார் மயப்படுத்தி விட்டீர்கள். அண்ட் நேஷனலைஸ்ட் ஆல் லாசஸ், எல்லா நஷ்டங்களையும் தேசியமயமாக்கி விட்டீர்கள். இதுதான் இஸ்ரேல். ஒருவேளை இது இஸ்ரேல் கொடுத்த ஐடியாவாக இருக்கலாம், அல்லது அதை தூக்கி பிடிக்கிற அமெரிக்கா கொடுத்த ஐடியாவாக இருக்கலாம். அப்போ அவர் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறார். அதாவது இவ்வளோ நாளும் சொல்லிட்டு இருந்தாராம், அப்புறம் அந்த நெத்தன்யாகுவை சந்திச்சு பேசினாராம். அவன் கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டு எழுந்திரிச்சு போயிட்டானான், நம்மளையெல்லாம் இவர் குத்தம் பிடிக்கிறாரு அப்படின்னு. அதனால இவனை திருந்த வழி இல்லை என்று மாரிவ் என்ற ஒரு ஹீப்ரு மொழியில் வரக்கூடிய ஒரு பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதிட்டார். அந்த கட்டுரையில் இருந்தால் நான் இப்போ உங்களுக்கு அந்த விஷயங்களை சொல்கிறேன். அல்ல அது அல் மயாதீனில் வந்துருக்கு. அடுத்தது, இந்த ப்ரைவேட்டு கொடுத்தனால அவன் ஆர்மியை ட்ரெயின் பண்ணலை. இவன் ஆர்மிக்கு ட்ரைனிங் இல்லை, நான் இடையில ட்ரைனிங் கொடுக்க போகிறேன்னு நெத்தன்யாகு சொன்னான். அது நூற்றி முப்பதாவது நாள், நூற்றி முப்பது நாள் சண்டை போட்டுக்கிட்டு எங்கள் ச படை வீரர்களுக்கு ப பயிற்சி இல்லைன்னு சொல்லான்னா எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக இருப்பான்னு பார்த்துக்கிடுங்க. அப்போ இதனால் தான் நிறைய சாவுகிறார்கள். அப்போ most incompetent army facing a solid ideologically strong group. அழகாக முடிச்சிட்டார். என்ன சொல்றாரு? ஒரு எந்த லாய்க்கும் இல்லாத ஒரு படை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொள்கை ரீதியாக உருகா உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு படையோடு மோதுகிறார்கள். நீங்கள் டனல்ஸ் தான் ஹமாஸு போராளிகளுடைய போராளிகள் குழுக்களுடைய மிகப்பெரிய பலம்னு அக்டோபர் ஏழுக்கு முன்னாடியே சொன்னாண்டா. இன்னைக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு நாள் ஆச்சு. அந்த டனல்ஸ் எல்லாம் இன்டாக்ட் அப்படியே இருக்கு, ஒரு சின்ன சேதாரம் கூட கிடையாது. மத்திய தரை கடலில் க தண்ணி இல்லையா? நீ அந்த தண்ணியை கொண்டு அடித்து உனக்கு போதலைன்னா ரெட் சீல இருந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா அரேபியன் சீல இருந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணாலும் கிடைக்குமே, தண்ணி அடித்து பார்க்கறது தானே. அட முட்டா பயல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி நீ வந்து ஐரோப்பிய நாடுகளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு நாங்கள் இன்டெலிஜென்ஸாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம், எங்களுக்கு இனிமேல் எந்த ஆபத்தும் இல்லைன்னு. இப்போ நூற்றி நாற்பத்தோரு நாளுக்கு பிறகு அந்த டனல்ஸ் நேற்று வரை தான் பீஸ்ஃபுல்லாக இருக்குண்ணா, அமைதியாக இருக்குண்ணா. இப்போ இந்த எஸ்திக் பேரக் என்ன சொல்றாருன்னா, இந்த டனல்ஸ்லாம் ரொம்ப சாலிடாக நல்லா இருக்கு. அது பிறகு இந்த ஆர்மி இஸ்ரேலிய இராணுவம் வந்து எப்பவுமே சண்டைக்கு தயாராக இருந்தது இல்லை. அக்டோபர் ஏழில் திடீர்னு தாக்கின உடனே இவனுக்கு துண்டை காண துணியை காணலன்னு ஓட தான் தெரிஞ்சுது. அடுத்தால நீங்கள் வந்து இந்த படைகளை எல்லாம் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக சீஸ்ஃபயரை பயன்படுத்துங்க. இனி நீ யுத்தத்தில் ஒன்றும் ஜெயிக்க முடியாதுங்கிறத ஒழுங்காக தெரிஞ்சுக்கிட்டு அவங்க போடுறவுடைய நிபந்தனைகளை நீ ஏற்றுக்கொள்வதை தவிர வேற வழி இல்லை. அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லாரு, அது அபு உபைதாவும் வந்து இது பண்றாரு. ஆயிரத்தி நூறு டேங்கை மெர்காவா டேங்கை நாங்களே அழிச்சிருக்கோம்னு.
அது வேலை செய்யாது தகர டப்பான்னு இவர் சொல்லார், இஸ்ரேலில் உள்ள ஒரு அதிகாரி சொல்லார். அதில் ஆயிரத்தி நூறை இவங்க அழிச்சிருக்காங்க. அப்போ நேற்று நடந்த பயங்கரமான தாக்குதலில் இந்த உப்பு சப்பட்டு அதெல்லாம் போச்சு. இப்போ பேரா ட்ரூப்ஸ் தான் இருக்கிறாங்க. ட்ரூப்ஸில் சண்டை போடாத, அதாவது ரியல் படை வீரர்களே சண்டை போடாத நேரத்தில் இணைய இராணுவத்தினர் எங்கே சண்டை போடுவாங்க? அப்போ நாலு மெர்காவா டேங்கு நேற்று அழிச்சிருக்காங்க. கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் அல் சைத்தூன்ல. இப்போ எப்படின்னா அந்த போராளிகள் உபயோகப்படுத்துகிற குண்டுக்கு மரியாதை வேணும்ல. ஒரு குண்டில் ஒருதனை கொன்னா மரியாதை இல்லைன்னு நினைக்கிறானோ, நம்ம ஒரு அட்டாக்லேயே முப்பது பேரை கொன்னாதான் அந்த குண்டுக்கு மரியாதை அப்படின்னு நினைக்கிறானோ. அதனால gathering of Israeli soldiers in Al Zaytun, அதில் இருபது பேர் செத்துருக்கான். அடுத்தால ரஃபாக்கு போயிட்டாங்க. ரஃபாக்கு போயிட்டான்னு போகிற வழியில் இவனை தங்குற இடத்துல எல்லாம் அடி. இவங்களுக்கு இப்போ சாப்பாடு வேற இல்லைங்கிறத யார் சொல்ல? இஸ்ரேலுடைய இராணுவத்தின் மீது அக்கறை உள்ள எஸ்தக் பிரிக்குங்கிறவர் சொல்கிறார், சாப்பாடே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு. அப்போ நம்ம என்ன, இவங்களுக்கு தான் சாப்பாடு கிடைக்கலன்னு நினச்சா அவனுங்களுக்கு சாப்பாடு கிடைக்காம they are eating grace, அதாவது இந்த புல் இருக்குல்ல அதெல்லாம் சில நேரங்களில் தின்னுக்கிட்டான் சண்டை போடுவானா, அவனுக்கு பைத்தியம் பிடிக்காம என்ன ஆகும்? அடுத்தால அந்த நகல் ஓஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த காசா பகுதிக்கு பக்கத்தில் உள்ள வளை, அதில் தான் முதல்ல இவங்க போனாங்க அக்டோபர் ஏழில். அந்த பகுதியில் அடிக்கடி ஃபால்ஸ் சைரன் ஆ ஊ ஆ ஊன்னு ஒரு சத்தம், உடனே படுத்து படுத்து எழுந்திருக்கணும், அது வேறுக்கு. அடுத்தால ஜவாதியா மாஸ்க்குன்னு ஒரு மா ஒரு பள்ளிவாசலுக்கிட்ட குண்டு போட்டிருக்கான். உடனேயே அங்கே போராளிகள் போயிருக்காங்க. கொஞ்சம் தூரத்துல இவனை காத்து இருந்திருக்கான். இவனை வந்து ஒரு இடத்துல குழும்பி இருந்திருக்கான். அந்த ஃபாரிகேட்டடு ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸும்பாங்கல்ல, அதாவது தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு போய் உட்கார்ந்த இடத்த அடிச்சிருக்கான். அதில் ஒரு முப்பத்தி ஒரு பேர் ஒன்றா போயிருக்கான், கொஞ்சம் பேர் காயம் அடைஞ்சிருக்கான். ச ஏழு முக்கியமான இஸ்ரேலிய இராணுவ தளபதிகள் இறந்து போனாங்கிறத இஸ்ரேலி மீடியாவே ஒத்துக்கிடுது. அப்போ அது ஒரு ஏழு சேர்த்துக்கிடுங்க. அடுத்தால இப்படி மொத்த மொத்தமாக அடி வாங்கிக்கிட்டு நேற்று மட்டும் நூற்றி இருபத்தி எட்டு பேர் பணமாயிருக்கான். இப்போ இவனை வந்து நூற்றி இருபத்தெட்டு பேர் பணமாயிருக்கான் நம்ம சொல்லும்போது இருபத்தொம்பதாயிரத்தி அறுநூத்தி ஆறு பாலஸ்தீன அப்பாவி மக்கள், பெண்கள், குழந்தைகள் இறந்துருக்காங்க. அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் காயம்பட்டிருக்காங்க. நேற்று தொண்ணூற்றி ஏழு பேர் சிவிலியன்ஸு அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர். சிலருக்கு இந்த இந்த டெட் பாடி கணக்கு வேணும், அதுக்காக சொல்கிறேன். ஆக தோத்துக்கிட்டே இருக்குது. அவன் நேற்று ஒரு இந்த இதே இஷாக் பிரீக் சொன்னார் பாருங்க, எஸ்தக் பிரீக்னு சொல்றாங்க, அவரை இஷாக் பிரீக்னு சொல்றாங்க. அவர் சொன்னார் பாருங்க, நீ போடுறது யுத்தம் இல்லையா, அப்பாவி மக்களோட குண்டு போட்டு அழிக்கிறது வந்து பேர் யுத்தம் கிடையாது. அவன் செய்யறான் பாரு, இராணுவத்தோட மட்டும் மோதி இராணுவத்தை மட்டுமே அழிக்கிறான் பாரு, அதுதான் யுத்தம். நீ செய்யறது ஜெனோசைட். இது யார் சொல்ல, ஒரு இஸ்ரேலி அதிகாரியே சொல்றார். அடுத்தால வாலண்டரி மைக்ரேஷன். நேற்று டெல்லவியில் ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அந்த போராட்டத்தில் கிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உடனே பதவி இறங்குன்னு பண்ணியிருக்காங்க. போலீஸை விட்டு அடிச்சிருக்கான்.
இப்போ ஒரு செய்தியை பரப்புகிறான், பாலஸ்தீன முஸ்லீம்கள்லாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா வெளியில் போயிருக்காங்க. ஒரு விஷயம் உண்மை, இருபத்தி மூணு லட்சம் மக்கள் இருந்ததில் ஒரு லட்சம் பேர் காயமும் பட்டு இறந்தும் போனாங்க. கொஞ்சம் பேர் இந்த இடிபாடுகளுக்கு இடையில இருப்பாங்க. ஆனால் இருபது லட்சம் பேரும் தங்களுடைய வீடுகளை விட்டு அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டிய ஒரு இது வந்தது. அதனால டிஸ்பிளேஸ்டுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போயிருக்காங்க. யாரும் பாலஸ்தீனை விட்டு போகல. அவன் ஒரு பெரிய பொய்ய வர கொத்து கொத்தா வெளியில போயிட்டாங்கன்னு. ஆனால் உண்மையில என்ன நடக்கு தெரியுமா? நேற்று டெல்லவியூவில் கூடின நிறைய மக்கள் வந்து நம்ம வாலண்டரியா மைக்ரேட் ஆகி போயிடுவோம், நம்மளை போய் இந்த சாவுகுழியிலெல்லாம் கபர்ஸ்தான்ல எல்லாம் போய் குடியிருக்க சொல்கிறான் பாரு. கபர்ஸ்தான்னா காசாவனுடைய வளைவு, அடுத்தது நார்தன் இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய ஏரியா, இங்கெல்லாம் போய் சாவுக்காக காத்திருங்கன்னு சொல்கிறான்ல, அது வேண்டாம். நமக்கு கொஞ்சம் போல பணம் தந்தான்னா நம்ம ஏதாவது வெளிநாட்டில் ஓடி போயிடலாம், அல்ல நம்ம வந்த நாட்டுக்கு ஓடி போயிடலான்னு அவங்க பேசிக்கிட்டாங்களாம். அப்போ வாலண்டரி மைக்ரேஷன் சொல்லக்கூடிய தானாக இடம்பெயர்ந்து போகிற விஷயம் இப்போ இஸ்ரேலுக்கு தான் இருக்கே தவிர, இந்த மக்கள் நாங்கள் அழிந்தாலும் அழிவோம், ஆனால் இந்த பூமியில் தான் அழிவோம் என்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் அந்த பூமியினுடைய மகத்துவம். அதனால இப்போ இஸ்ரேலு படிப்படியாக இறங்கி வரானா எது இந்த சீஸ்ஃபயர் ஒற்றுமைக்கு. இவாள் திடீர் திடீர்னு கோவிச்சுட்டு வருவா, திடீர்னு தோஹாக்கும் போவாங்க, பாரிஸுக்கும் போவாங்க, கெய்ரோக்கும் போவாங்க. இப்போ அதை ஓரளவுக்கு ஒத்துக்கிடுற மாதிரி இருக்கிறான். ஆனால் நெத்தன்யாகுவுக்கு ஒரு பெரிய பயம் என்னன்னா, போர் முடிஞ்சுன்னா அவர் உடனே ஜெயிலுக்கு போக வேண்டிய இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம அதை தள்ளி போடணும். இப்போ இங்கே எதுன்னா வெஸ்ட் பெங்கால் ஆரம்பிச்சிட்டான். நேற்று துக்காரம்ல அடி நிமிர் நிமிர் நிமித்திருக்கேன். அந்த பிள்ளைகள் வெறும் கையோட தான் இருந்தான். அங்கே போய் செட்டில்மெண்ட் ஏற்படுத்துறானா. எப்படி தெரியுமா செட்டில்மெண்ட்டு? வெஸ்ட் பேங்கும் ஜெனீனு நிபுலஸ் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை அப்புறப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் வாக்கு காசா ஸ்ட்ரிப்பு எப்படி பாலஸ்தீனர்களுக்கு மட்டும்னு ஐக்கிய நாடுகள் சபையில எல்லாம் பேசினானோ அதே போல் வெஸ்ட் பேங்க் மேற்கு கடற்கரையும் ஈஸ்ட் ஜெருசலமும் கிழக்கு ஜெருசலமும் முஸ்லீம்களுக்குன்னு இது பண்ணான். இப்போ இங்கே இருந்து மக்களை புல்டோசர் வச்சு அடித்து வெளியே தள்ளிட்டு இதைத்தான் காலாகாலமாக செய்துக்கிட்டு இருக்கானோ. எப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்தே இதைத்தான் செய்துக்கிட்டு இருக்கான். அவங்க இடத்துல இரநூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது செட்டில்மெண்ட்டை கொண்டு வருவானா. அதுக்குள்ள திட்டங்களை போட்டு பில்டிங் லேசாக எழுந்திருச்சிருக்கு. ஆனால் என்ன, நான் நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அந்த மாலா அதுமினிங்கிற இடத்த நேற்றே ஹிஸ்புல்லா ஒரே அடியாக அடித்து அவ்வளோ செட்டில்மெண்ட்டும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். அதில் ஆள் இன்னும் குடியேறலை, அதுக்குள்ளால அழிச்சிட்டாங்க. அடுத்தது முந்நூறு காதர் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லலாம், எழுநூறு யூனிட்ஸ் இன் எஃப்ராத் செட்டில்மெண்ட்டு. இப்படி கொண்டு வந்தால் ஒரு நாலஞ்சு லட்சம் பேர் அங்கே குடியமர்த்தலாம். இப்போ ஒரு செட்டில்மெண்ட்டை இவங்க அடித்தது நமக்கு தெரியுது, மீதி உள்ளவங்கெல்லாம் எப்படி அடிப்பாங்கங்கிறத பின்னாடி பார்ப்போம். வெஸ்ட் அதாவது மேற்கு கடற்கரை கடற்கரை பகுதியில் மட்டும் பாலஸ்தீன மக்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட இடங்களில் நூறு செட்டில்மெண்ட்டை கொண்டு வருவாங்க.
நூறு செட்டில்மெண்ட்டை கொண்டு. ஆனால் நேற்று அவனும் அடித்த அடியில் நம்ம போராளிகள் திடீர்னு வந்தான் பாரு, youth for liberation and revenge, அதாவது பழி வாங்கி விடுதலை அடையும் இளைஞர்கள் கூட்டம். அவன் ஒரு நூறு பேரை நேற்று நூறு இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை போட்டுலிருக்கு. இப்போ இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய பலத்தை நம்ம எஸ்தக் பிரேக்கு சொல்லிட்டார். ஒன்றுக்கும் ஆகாத வைக்கப்போல் மாதிரி வைக்கப்போர் மாதிரி ஒரு படை. அப்போ அந்த பக்கம் வெறும் கையோட அடித்தா இவன் ஓடத்தானே செய்வான். கையில் கிடச்செல்லாம் எடுத்து அடிச்சிருக்கானோ. இப்போ கொஞ்சம் டேங்கெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கான். இனிமேல் அவன் இங்கே ஹ ஹமாஸ் செய்த வேலையெல்லாம் செய்வான் போல தெரியுது. அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதை ரிப்பேர் பண்ணி இனிமேல் இவனுக்கு இடையில அங்கே ஒரு யுத்தம் அது தொடங்கி இருக்கிறது. அதனால் யுத்தம் விரி விரிவடையும் வாய்ப்பு தான் அதிகம். அப்புறம் நேற்று வந்து இஸ்ரேலுடைய மிக முக்கியமான இலக்கா அல் அஸ்கா மாத்தேஸ் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஆஸ்பத்திரியை கான் யூனிஸில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கானோ. இனிமே போராளிகள் அந்த பக்கம் நகர்ந்து அதை நம்ம கையில் எடுத்து அதை வேலை செய்யக்கூடிய இதாக மாற்றுவாங்க. இப்போ இவன் தண்ணி கொடுக்குற இல்லை, சாப்பாடு கொடுக்குற இல்லை, இது கொடுக்குறது இல்லை, காற்றை குடிச்சிட்டா சண்டை போட்டுறானோ. நம்மளும் கொஞ்சம் ஆலோசிப்போம் இல்லை. அப்போது எகிப்தில் உள்ள அண்டர் கிரவுண்டு வழியாக எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ எகிப்தில் நேற்று ஒரு இஸ்ரேலிய விமானம் நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளால அப்படியே ஒரு சுற்றி சுற்றி இருக்கு. அதை எகிப்து பார்த்துருக்கு. இப்போ எகிப்து ஓரளவுக்கு அந்த இஸ்ரேலு நமக்கு நண்பன் இல்லைங்கிற முடிவுக்கு பெரும்பாலும் வந்திருப்பானோ, தேவைப்பட்டால் நம்மளே அடிப்பாம்னு. அதனால அந்த அண்டர் கிரவுண்டில் வரக்கூடிய சாப்பாடு இதெல்லாம் ஒன்றும் நிறுத்த முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் என்ன செய்கிறானோ எஃபெக்டிவாக நார்தன் காசா காசாவினுடைய வடக்கு பகுதிக்கு உணவுப் பொருள் போகாமல் தடுத்து விட்டார்கள் நேற்று என்ற ஒரு இது இருக்கு. அடுத்தது ஹிஸ்புல்லா ஃப்ரண்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவங்க ஏற்கனவே அல் மாலிகி இன்னும் ஒரு மிலிட்ரி சென்டர், இப்போ முதல்ல அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அழிக்கிறதான் அவங்க வேலைன்னு சொன்னேன். அல் மாலிகி மிலிட்ரி சென்டர் அடிச்சிருக்காங்க. அடுத்ததுல ரம்பியால மிலிட்டரி சென்டரை அடிச்சிருக்காங்க. அல் தாரியால மிலிட்டரி சென்டர். இவங்க இப்போ அவங்க தனித்தனி டேங்கெல்லாம் அடிக்கிற இல்லை, அவங்க எல்லாம் எல்லாம் மிலிட்ரி சென்டராக தான் அடிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய திட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுடைய கட்டுமானங்களை அவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்குகிறார்கள். அப்போ நேற்று அல் மாலிக்கால அடித்ததில் மிலிட்ரி சென்டர் அடித்ததில் கம்ப்ளீட்டாக ஒன்றும் இல்லாமல் எரிஞ்சு போயிருக்கு. குறையாமல் ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் மட்டும் இறந்திருப்பார்கள் நேற்று. ஹிஸ்புல்லா இப்போ ரெட்டிப்பு வேகத்தோடு சண்டை போடுகிறது. அதுக்கு பிறகு நம்ம ஒரு அமெரிக்காவில் ஒரு ஆய்வாளர் திடீர்னு வந்திருக்கு, அமெரிக்க ரிசர்ச்சர் மேக் வில்லியம் பிஷப்புங்கிறவர் சொல்லார், அமெரிக்கா தான் இது அவ்வளோத்துக்கும் பொறுப்பு, இஸ்ரேலுடைய தோல்விக்கு அமெரிக்கா பொறுப்புங்கிறார். வெற்றிக்கு அமெரிக்கா பொறுப்புனா தோல்விக்கு நீ தானே பொறுப்பு. முப்பது வருஷமாக இந்த ஈரானை நீ கண்ட்ரோல் பண்ணலை. அப்போ நீங்கள் அதில் இன்னொரு ரிவர்ஸ் சைடு ஒன்று இருக்குது. நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஈரான் எப்படி தன் அத்தனை தடைகளையும் பொருளாதார தடைகளையும் தாண்டி அது தன்னுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை வளர்த்தது அப்படின்னு சொல்லி. அதில் இவன் என்ன சொல்லான்னா, முப்பது வருஷம் அந்த இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் வந்த பிறகு தானடா இந்த பிரச்சனை, நம்ம தோத்து போகிறோங்கிற செய்தியே வெளியில் தெரியுது. முப்பது வருஷமா நீ என்னத்தை கழிச்ச, ஈரானை ஒன்றும் நீ கட்டு கட்டுப்படுத்த முடியல, அதுதான் நம்ம தோல்விக்கு காரணம்னு இப்போ சண்டை அங்கே வேற ஒரு விதமாக போகுது. ஹவுத்தீஸ் நேற்று இருபத்தி ரெண்டு அட்டாக்கை என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய ஏமன் நாட்டில், அதுவும் த தலைநகர் சனால வந்து தாக்குதலை நடத்தியிருக்கணும். அதாவது அமெரிக்காவுடைய தாக்குதலும், அமெரிக்கா எப்போவுமே யூகேயும் கூட சேர்த்துக்கிடுது, ஆங்கில நாட்டையும் கூட சேர்த்துக்கிட்டு ரெண்டு வாரம் தான் ஒத்தில நிற்க என்னையுமே ப அவனுக்கு இது இருந்தது கிடையாது. அடிச்சிருக்கான் இருபத்தி ரெண்டு தாக்குதல். இவன் என்ன செஞ்சிருக்கான், நாலு போர்க்கப்பல் போட்டு தள்ளிட்டான். அதே மாதிரி டோம் தோர்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணெய் கப்பல், அதையும் அடித்து தாத்து விட்டாங்க. அப்போ இவங்க ஒரு எட்டு கப்பலை தாத்துருக்காங்க. யூகே கப்பல்கள்லாம் இப்போ இங்கேயே வர்றது இல்லை போல தெரியுது, அங்கேயே யுனைடெட் கிங்டம்லேயே நின்றுறதுன்னு நினைக்கிறேன். அதனால் நேற்று வாங்கினது அமெரிக்கா நல்ல அடி வாங்கியிருக்கு. அதுக்கு பிறகு அமெரிக்காவே ஒத்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து சிஎன்என் நியூஸ் சொல்லியிருக்கான். என்ன சொல்லியான்னா, அதாவது இது வரைக்கும் நம்ம ஏமன் மீது தாக்குனதுல எந்த புண்ணியமும் இல்லை, அந்த தாக்குதல்லாம் இன்எஃபெக்டிவ். ஒவ்வொரு தடையும் நம்ம தாக்கும் போது பயங்கரமாக அவன் ரிட்டாலியேட் பண்ணுறான், அவன் திருப்பி தாக்குறானே தவிர அதில் நம்ம பொருளாதார இழப்புகளை சந்திக்கிறோம், நமது இராணுவ த தளங்களை தாக்குறாங்க, அதில் நம்ம உயிரிழப்புகளையும் சந்திக்கிறோம். அதனால் நம்மளுடைய தாக்குதல்லாம் இன்எஃபெக்டிவ். எப்படி போச்சு பத்தியெல்லாம், புஷ்ஷுன்னு போச்சு, புஷ்வானமாக போச்சு. ஏன்னா ஒரு ஹொடைதா ஒரு ஏரியா அவன் தூத்து தொடச்சி வச்சிருக்கான், வந்து குண்டு போடுன்னு, அங்கே போய் குண்டு போடுவானுவான் அவன், இவன் கப்பல் அடிப்பான். இது வரைக்கும் ஒரு தடவை கூட டார்கெட்டை மிஸ் பண்ணல. ஆனால் நம்ம இன்னைக்கு இல்லை இங்கிலீஷ் பத்திரிகையெல்லாம் ஒரு செய்தி போட்டிருக்காங்க, நாலு ட்ரோன்ஸை ஏமனியோடைய நாலு ட்ரோன்ஸை அமெரிக்கா தடுத்துட்டு அவன் நாலு கப்பலில் அடி வாங்கியிருக்கானா, அது யார் அடிச்சது, நீங்களா அடிச்சுக்கிட்டீங்களா? ஆக சகோதரர்களே, இந்த யுத்தம் புது புது பரிணாமத்தோடு போகிறது. ஆனால் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான் இஸ்ரேலு, எப்படியாவது தப்பிச்சிருவோம், சீஸ்ஃபயரை கண்டிஷனை குறைச்சி குறைச்சோம். இப்போ வந்து இஸ்ரேல் மீடியாவில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், அந்த டெலிகேட்ஸு, அதாவது சமாதான பேச்சுவார்த்தைக்கு போனோன்னு ஹமாஸ் கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க போல தெரியுது அப்படின்னு. அவன் இப்போ ஒரு நேற்று ஒரு நிபந்தனை போட்டான், இப்போ எனக்கு தெரிஞ்ச இன்னொரு புது நிபந்தனையை போட்டிருக்கான். நான் எல்லா ஹாஸ்டேஜஸையும் விட்டுருவேன், அழைத்து செல்லப்பட்டவர்கள் அத்தனை பேரையும் விட்டுருவேன், நீ இருக்க ஜெயிலில் இருக்கக்கூடிய எல்லாரையும் விட்டுறணும். ஏன்னா இப்போ மட்டும் ஜெனின்ல மட்டும் நாலாயிரத்தி நானூறு பேரை கைது கைது பண்ணியிருக்கான். அப்போ நீ வந்து ஆயிரக்கணக்கில் வச்சுக்கிட்டு ஒன்றுக்கு ஐநூறு ஒன்றுக்கு இரநூறு அதெல்லாம் முடியாது, நான் எல்லாரையும் விடுவேன், நீ எல்லாரையும் விடுவேன்னு கண்டிஷனை கொஞ்சம் லிபரலைட் பண்ணியிருக்காங்கன்னு இஸ்ரேல் சொல்லுறதுக்கு அர்த்தம் என்னன்னா, கொஞ்சம் கஷ்டப்படுத்தியிருக்காங்க. நானும் எல்லாத்தையும் விட்டுருவேன், நீ எல்லாத்தையும் விட்டுரு. ஏன்னா எல்லாரும் வராமல் கொஞ்சம் பேர் அங்கே ஜெயிலில் வச்சு சித்திரவதைக்கு ஆளாக்குறது சரியல்ல என்பது ஹமாஸோடைய முடிவு. ரொம்ப உறுதியாக முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பலவீனங்கள் நூற்றி நாற்பத்தொன்னாவது நாள் இன்னும் அதிகமாகவே வெளியில் வந்திருக்கு. ஆகவே சகோதரர்கள் இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.